Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா பிரட் சென்னா டால் தான். அந்த பிரட் சென்னா டால் எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. இந்த ஊற வச்ச சுண்டக்கடலையை நல்லா குக்கரில் 6 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்காக பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன் அடுப்பில். இப்போ இதோட பார்த்திங்கன்னாக்கி பெருஞ்சீரகம், கொஞ்சமாக பெருஞ்சீரகம், ஒரு 10 மிளகு, சின்ன ஜீரகம் இதை சேர்த்துக்கலாம். எண்ணெயில் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக சிவப்பு நிறம் கொடுத்தா போதும். இதை நல்லா வறுக்கணும் வேண்டாம். பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு வத்தல் எடுத்துருக்கிறேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு 5 சின்ன வெங்காயம் இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக வறுபடட்டும். இதோட வந்து நம்ம வந்து 4 கேஷ்யூ நட் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவிய தேங்காய் இதை இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப டீப்பாக ஃப்ரை பண்ண வேண்டாம், லேசாக சூடு பண்ணாலே போதுமானது. இதோடு பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, லைட்டாக சூடானால் போதுமானது. திரும்ப இதில் வந்து 1/2 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி. இவ்வளோ வந்தாங்க. இப்போ ஆற வச்சு இதை வந்து நம்ம நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலாவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ இதில் வந்து பட்டை சின்னதாக 2 பீஸ் பட்டை சேர்த்துக்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம், இதில் 2 பிரிஞ்சி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதோட பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு இப்படி தட்டி எடுத்து வச்சுருக்கேன், 1 2மா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் இதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் இப்படி வேகட்டும். அந்த பச்சை ஸ்மெல் போனால் இஞ்சியும் பூண்டையும் ரொம்ப நைஸாக அரைக்காமல் இப்படி தட்டி போடும்போது இது ஒரு வாசனை வரும், நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிரும். பிள்ளைங்க ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வரும்போது நம்ம வந்து சன்னா மசாலா டிஃப்ரெண்ட் டைப்ஸாக நம்ம செய்யலாம். இப்போ இந்த முறையில் செய்யும்போது ரொம்ப அருமையாக இருக்கும்.
வேகட்டும் கொஞ்சம் பதத்துக்கு வதங்கிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, நல்ல பழுத்த தக்காளியை நான் லைட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகும் வரைக்கும் நம்ம வந்து இதை நல்லா இந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு எண்ணெய் அப்படி பிரிந்து வருது. இப்போ நம்ம இந்த மசாலாவை அரைச்சி வச்சுருக்க மசாலா இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் இந்த எண்ணெயில் வேக விடுவோம். இப்படி எண்ணெயில் மிக்ஸ் ஆகும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொண்டக்கடலையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். கொண்டக்கடலை வந்து இந்த மசாலா செய்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாவே வெந்திருக்கணும். இப்படி பூ மாதிரி வெந்திருந்தால் தான் இந்த மசாலாவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி, ஜாரை கழுவி வச்சுருக்க தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதித்து வரட்டும். கொதிக்க விடலாம். அப்படியே இருந்து கொதிக்கட்டும். இப்போ கொண்டக்கடலை வந்து மசாலாவோட நல்லா கொதிச்சு வருது. இப்போ இதுக்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுனால இனி வந்து ஒரு 3 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். உப்பு எல்லாமே இந்த சென்னா மசாலாவுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம வந்து சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற மல்லி இலை எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து இப்படி ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்து நெய் சேர்த்துக்கிடலாம். நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாகட்டும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 4 பீஸ் ப்ரெட்டு இதை நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு பக்கம் ரோஸ்ட் ஆன உடனே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு இதை நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட் ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம வந்து மசாலா ரெடி ஆயிடுச்சு அருமையாக. இந்த மசாலாவை பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதில் வந்து ப்ரெட்டு கொஞ்சமாக ப்ரெட் சேர்த்துக்கிறேன். அதே போல் திரும்பவும் கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கிட்டு பிள்ளைங்களுக்கு இப்படி கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லி நம்ம சுண்டல் அப்படி இப்படி கொடுக்கறத விட இதே போல் வச்சு நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது வந்து ஒன்று கூட மிச்சம் இருக்காது. அவ்வளோத்தையும் நம்ம ரொம்ப டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம ஈவினிங் பிள்ளைங்களுக்கு பார்த்திங்கன்னா, பிள்ளைங்கள் எப்போவுமே ப்ரெட்டில் பார்த்திங்கன்னா பிரெட் ஆம்லேட், அப்புறம் பர்கர், அப்புறம் வந்து இப்படிப்பட்ட ஃபேன்சியாக உள்ள இதை தான் சாப்பிட்றதுக்கு இஷ்டப்படுவாங்க. ஆனால் நம்ம இதே போல் வச்சு கொடுக்கும்போது அதையும் விட இது ஹெல்த்தியானதும் கூட. இந்த மசாலா இந்த ப்ரெட்டோடு சேரும்போது பிள்ளைங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.